ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். பாபாவுடைய பக்தர்களுக்கு இந்த நாள், அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். உங்கள் அனைவருக்குமே தெரியும், 1918வது வருடம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி புண்ணிய விஜயதசமி தேதி என்று பாபா வந்து தன்னுடைய சூத உடலை மத்தியானம் 2:30க்கு பாபா நீர்த்தார். அதாவது பாபா மகா சமாதி அடைஞ்சிருப்பார். அப்படிப்பட்ட புனிதமான அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி இன்னைக்கு பாபா மகா சமாதி அடைஞ்சு இந்த ஆண்டோட கரெக்டாக 107ஆம் ஆண்டு பிறந்திருக்கு. பாபா மகாசமாதி அடையிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருமதி லட்சுமிபாயோடைய சேவையை பாராட்டி பாபா நவநீத பக்திகளுக்கு 9 நாணயங்கள் லட்சுமிபாய் ஷெண்டேலுக்கு கொடுத்துருப்பாரு. பாபா முதல்ல தன்னுடைய கஃப்னியை கையை விட்டு முதல்ல 5 நாணயங்கள் கொடுத்துருப்பாரு. அதன் பிறகு 4 நாணயங்கள் கொடுத்துருப்பாரு. மொத்தத்தில் 9 நாணயங்கள் பாபாவுடைய திருக்கரங்களால் கொடுக்கப்பட்ட அந்த 9 நாணயங்களை தான் இந்த பூஜையில் வச்சுருக்காங்க. நீங்களும் இந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணுங்கள். வருடத்தில் ஒரு முறை மட்டும், அதாவது பாபாவுடைய மகா சமாதி தசரா டைம் மட்டும் இந்த 9 நாணயங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவுடைய பக்தை, பெண் பக்தை பார்த்தீங்கன்னா திருமதி லட்சுமிபாய் ஷெண்டேல் அவங்களுடைய ஜென்ரேஷன் அருண்ஜி அவங்க வீட்டில் வந்து இந்த நாணயங்களை வந்து பூஜையில் வைப்பாங்க. அதாவது பாபா மகா சமாதி அடைஞ்ச அந்த நாள், அதாவது தசரா நாள் அன்னைக்கு வைப்பாங்க. இந்த விசேஷம் பார்த்தீங்கன்னா கடந்த வாரம், அதாவது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வேலைக்கிழமை மத்தியானம் கரெக்டாக 1 மணி வாக்கில் இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். பாபாவுடைய அந்த 9 நாணயங்கள், அதாவது அவர் கஃப்னிலிருந்து கொடுக்குற நவநீத பக்திகளுக்கு அந்த 9 நாணயங்களும் நம்மளும் நம்ம கண்குளிர பார்க்குற தரிசனம் பாபா இந்த ஆண்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. லட்சுமிபாய் ஷிண்டேல் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தை. அவங்க பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு உணவும் சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு முறை பாபா ரொம்ப பசிக்குது லட்சுமி, எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லுவார். உடனே பாபாவுக்கு பிடிச்ச ரொட்டிகளை செஞ்சு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பாபானை கொடுப்பாங்க. பாபா அவர் சாப்பிட்றதுக்கு பதில் நாய்களுக்கு தூக்கி விசிறடிப்பார். அப்போ லட்சுமி அம்மா சொல்லுவாங்க, ஏன் பாபா என்னை தொந்தரவுப்படுத்துறீங்க, நீங்கள் சாப்பிட்ற சொல்லி தானே நான் வேக வேகமாக என் கையால் செஞ்சு சமைச்சு கொண்டு வந்தேன், ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிடாம நாய்களுக்கு தூக்கி அடிக்கிறீங்களே அப்படின்னு பாபா அந்த கேள்வி எழுப்பாங்க. அப்போ பாபா சொல்லுவார், அம்மா என் பசி ஆத்துறதும் ஒன்று தான், அந்த நாயோட பசி ஆத்துறதும் ஒன்று தான் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட லட்சுமிபாய் செண்டலுடைய அந்த மகத்தான சேவையை பாராட்டி பாபா அந்த மகாசமாதி அடையிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னுடைய கஃப்னிலிருந்து நவநீத பக்திகளுக்கு 9 நாணயங்கள் பாபா கொடுக்குறாரு. முதல் பார்த்தீங்கன்னா 5 நாணயங்கள் பாபா கொடுக்குறாரு. அதன் பிறகு 4 நாணயங்களை பாபா கொடுக்குறாரு. மொத்தத்தில் 9 நாணயங்களை கொடுத்த பிறகு பாபா திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பாட் படியில் பாபா தன்னுடைய சூத உடலை விடுறாரு. அதாவது பாபா மகா சமாதி அடைஞ்சிருப்பார். பாபா தன் திருக்கரங்களால் இறுதி நேரத்தில் 1918 அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி கொடுத்த அந்த அற்புதமான நாணயங்களை தான் நீங்கள் இன்றைக்கி தரிசனம் பண்ணிகிட்ருக்கீங்க சாய்ராம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வேலைக்கிழமை இந்த பாபாவுடைய பக்தை, அதாவது லக்ஷ்மிபாய் ஷெண்டில் அருண்ஜி அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். நாங்கள் சென்னையிலிருந்து ஒரு 23 சாய் பக்தர்கள் வந்திருந்தோம். 23 சாய் பக்தர்களுமே இந்த அற்புதமான பூஜையில் நாங்கள் எல்லாமே கலந்துக்கிட்டோம். உங்களுக்கும் பாபாவுடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இந்த பதிவில் இந்த 9 நாணயங்களும் பூஜை செய்கிறது எல்லாமே தெளிவாக போட்டிருப்பாங்க. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Ram, Hare Ram, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna.
அப்படியே போடு, லைவ்ல இருக்கு, அப்படியே போடு.
Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah, Sadguru Sai Namo Namah. Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah, Sadguru Sai Namo Namah. Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah, Sadguru Sai Namo Namah. Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah, Sadguru Sai Namo Namah. Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah, Sadguru Sai Namo Namah. Om Sai Namo Namah, Shri Sai Namo Namah, Jai Jai Sai Namo Namah, Sadguru Sai Namo Namah. Om Sai Namo Namah.